டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
தற்போது பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் என்றாலே ஒரு ஏரி நிரம்பிய ஒரு மாவட்டமாக காணப்படும். குறிப்பாக பார்க்கலாம், திருவள்ளூர் மாவட்டத்தில் சென்னை குடிநீர் வழங்கக்கூடிய ஒரு முக்கிய நீர்த்தேக்கங்கள் மொத்தமாக உள்ள ஏரிகளின் அளவு எவ்வளவு என்று பார்த்தால் எவ்வளவு தண்ணீர் வருகிறது, எவ்வளவு தண்ணீர் வெளியேறப்படுகிறது என்று குறிப்பாக பார்க்கலாம். புழல் ஏரியில் நீர்மட்டம் பார்த்தோம்னால் 20.70 அடியாக உள்ளது. நீர் சேமிப்பு பார்த்தால் 3166 நீர் சேமிப்பாக உள்ளது. நீர் வரத்து எவ்வளவு என்று பார்த்தால் 1884 கன அடியாக நீர் வரத்தாக உள்ளது. நீர் வெளியேற்றம் எவ்வளவு என்று பார்த்தால் 1709 கன அடியாக ரெட்டின்ஸ் ஏரியிலிருந்து வெளியேறப்பட்டு வருது. குறிப்பாக பார்க்கலாம், அதே போல் வந்து சோழவரம் ஏரியில் நீர் சேமிப்பு எவ்வளவு என்று பார்த்தால் 0.648 நீர் சேமிப்பாக உள்ளது. அதே போல நீர் வரத்து எவ்வளவு என்று பார்த்தால் 577 கன அடியாக நீர் வரவு வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் நீர் வெளியேற்றம் எவ்வளவு என்று பார்த்தால் 508 கன அடியாக நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதே போல பார்க்கலாம், செம்பரம்பாக்கம் நீர்த்தேக்கத்தில் குறிப்பாக பார்த்தால் நீர் சேமிப்பு எவ்வளவு என்று பார்த்தால் 3208 நீர் சேமிப்பாக உள்ளது. அதே போல நீர் வரத்து இந்த செம்பரம்பாக்கம் ஏரிக்கு எவ்வளவு நீர் வரத்து எவ்வளவு என்று பார்த்தால் 142 நீர் வரத்தாக காணப்பட்டு வருகிறது. அதே போல நீர் வெளியேற்றம் எவ்வளவு என்று பார்த்தால் 394 நீர் வெளியேற்றமாக காணப்படுகிறது. அதே போல் வந்து பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் பார்த்தோம்னால் நீர் மட்டம் பார்த்தால் 34.43 அடியாகும். இதில் நீர் இருப்பு எவ்வளவு என்று பார்த்தால் 35 அடியாக உள்ளது. அதே போல நீர் சேமிப்பு எவ்வளவு என்று பார்த்தால் 2900 நீர் சேமிப்பாக உள்ளது. அதே போல வந்து நீர் வரத்து எவ்வளவு என்று பார்த்தால் 1950 கன அடியாக நீர் வரத்து வந்து கொண்டிருக்கிறது. வெளியேறம் எவ்வளவு என்று பார்த்தால் 747 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதே போல பார்க்கலாம், வீரண ஏரியில் அதே போல வீரண ஏரியில் நீர் சேமிப்பு எவ்வளவு என்று பார்த்தால் 0.978 நீர் சேமிப்பாக உள்ளது. அதே போல வந்து நீர் வரவு எவ்வளவு என்று பார்த்தால் 384 கன அடியாக நீர் வரத்து வந்து கொள்கிறது. அதே போல நீர் வெளியேற்றம் எவ்வளவு என்று பார்த்தால் 384 உள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள இந்த ஏரிகள் அனைத்தையும் வந்து முழு கொள்ளளவு எட்டியதை தொடர்ந்து அனைத்து அதிகாரிகளினுடைய ஏற்பாட்டின் பேரில் அந்தந்த வர தண்ணீர்களை பொதுமக்கள் யாரும் பாதிப்பு இல்லாமல் வெளியேறப்பட்டு வருகிறது. அதே போல கரையோர மக்கள் யாரும் வந்து அந்த கரைகளில் வந்து மீன் பிடிக்கவோ அல்லது வந்து குளிக்கவோ செல்ல வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பாக கூறப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி தமிழன்.